இந்த மாதிரி போட்டு தச்சாச்சு. இந்த மாதிரி தச்சுட்டு டாட்டும் பிடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் எல்லாத்தையும் வெட்டிட வேண்டியதான். கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் என்ன பண்ணணும்னா லேஸ் என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்ம நெக்கு ஓரமாக அப்படியே வைக்க போகிறோம். இந்த கலரில் அதே கலரில் லேஸ் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு இங்கேருந்து இப்படியே ஸ்டார்ட் பண்ணி இந்த இருக்கலாம். இந்த முக்கு இது மடிச்சுக்கணும். மடித்து இது இப்படி வரணும். அதே போல் இந்த சைடு வரும்போது இந்த முக்கு இப்படி மடித்து இப்படியே கொண்டு வரணும். திருப்பி இந்த முக்கு இப்படி மடிச்சுட்டு இந்த மாதிரி கொண்டு கொண்டு தச்சுட்டு நம்ம ரெண்டாவது என்ன பண்ணலாம்னா இன்னொரு சைடு வந்து இங்கேருந்து இந்த லேஸை இருக்கா இங்கே இதுலேருந்து இப்படி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு பேச்சஸ் வாங்கியிருக்கீங்களா அதை எடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதையே நம்ம கொஞ்சம் இறக்கி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் ரெடிமேடாக கிடைக்கிற இந்த ஒரு சின்ன ஒரு மாங்காய் டிசைன் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பேச்சஸ் வாங்கி இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சிடலாம். இப்படி நம்ம வைக்கும்போது ரெண்டு சைடும் ஒன்று போல் வர்றதுக்கு இந்த சென்டர் வரைக்கும் இங்கேருந்து ஒரு சைடு மட்டும் மார்க் பண்ணிட்டு இதை இப்படி திருப்பி விட்டு தட்டி விட்டுக்கலாம். அது எப்படின்னு இப்போ காட்டுறேன். இருக்கா எங்கே போச்சு? இதுக்கு வந்து நம்ம
ஆமா.
என்னாச்சு இருக்கா இல்லையா? ஒரு சைடு மட்டும் நம்ம மார்க் பண்ணணும். ஒரு சைடு மட்டும் நமக்கு எவ்வளோ தூரம் வேணும் அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடிமேடில் கிடைக்குது. இதை வாங்கிட்டு இதை எடுத்து இதை இங்கே வைக்கிறதாக ஒரு ஐடியா இருக்குது. அப்போ இதை இங்கே வச்சுட்டு நம்ம என்ன மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். இதை இப்படியே வச்சு ஃபஸ்ட்டு இதை தச்சுட்டு இது மேலேயும் வைக்கலாம். ஏன்னா இது அளவுக்கு நம்ம இறக்கணுன்னா அது அவ்வளோ நல்லா இருக்குமான்னு தெரில, பார்ப்போம். இது இப்படி இருக்குன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் இப்படி இறக்கி இப்படி இப்படி வச்சா இது எந்த அளவுக்கு இதாக இருக்கும்னு தெரில. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இப்படி நார்மலாக இப்படி வச்சு இதை இப்படி தச்சுட்டு இது இப்படி மேலே வர்றாப்புல கூட இப்படியும் வைக்கலாம், இப்படி சென்டரில் வர்றாப்புல. சரியா? இது வரைக்கும் அந்த லேஸ் வந்துடும். அடுத்தது இதை இங்கே வரைக்கும் இப்படி கனெக்ட் பண்ணிட்டு இந்த இருக்கா இங்கேருந்து இப்படி வச்சு இதுலேருந்து இதை இப்படி தைக்க போகிறோம். சரியா? இப்போ தைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து ரொம்ப இறக்கமாக இருக்குன்னா அப்போ அப்படி இல்லைன்னா இது மேலே வராப்புல வைக்கணும்.
ரொம்ப இறக்கமா இருக்கு.
இந்த இடத்துல இப்படி வச்சு இப்படி வச்சோம்னா இது மேலே வரும்.
ஒரு லைன் போதாதா?
அது வந்து இது ஒரு லைன் மட்டுமா? இது ஒரு லைன் மட்டும் போதால் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும்.
ம்.
இருக்கா? இது வச்சுட்டு இதை மட்டும் வச்சா ப்ளைனாக இருக்கும். நம்ம சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரியா? இல்லை இதுவே கொஞ்சம் சின்னதாக வாங்கியிருந்தா நான் சொன்ன மாதிரி இந்த மாடல் வச்சுட்டு இங்கே ஒரு இது வச்சுக்கலாம். ஏன்னா இது மட்டும் வைக்கிறதா இருந்தால், ஏன்னா இந்த கலர் வந்து லேஸ் வந்து அவ்வளோ பிரைட்டாக இல்லை.
ம்.
இதே கோல்டன் கலர் பிளைன் கோல்டுன்னு வாங்கியிருக்கலாம். இல்லைன்னா இதுவும் கோல்டு மிக்ஸ் பண்ணாமல் இது வந்து காப்பர் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்கீங்க. அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா அவ்வளோ பிரைட்டாக இல்லை இந்த இதுக்கு. அதனால நம்ம ஒரு லைன் வச்சு அவ்வளோ எடுக்காதுன்றதுனால அப்படி சொன்னேன். மற்றபடி நம்ம ஐடியா எதுவோ அதுபடி பண்ணிக்கலாம். சரியா? இப்படி பண்ணுறதுக்கு நான் இப்படி இங்கேருந்து இப்படி ஒரு இது கொண்டு வரலாம். வளைச்சு கொண்டு வந்துட்டு இந்த சைட்லேருந்து இப்படி ஒரு இது வளைச்சு கொண்டு வந்துட்டு நடுவில் இது வராப்புல அப்படி வைப்போமா? அப்போ சரி.
ம்.
அப்போ அப்படி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துக்கணும். இப்படி அளந்து இப்படி மார்க் பண்ணிட்டு இப்படி இருக்கட்டுமா? இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்னா அது அந்த அளவுக்கு இதாக இருக்குமா என்ன? ஓகே தான். இது நீளமாக இருக்குல்ல, அப்போ இது பண்ணிடுமா? அப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம்? ஓகேயா? இதையே டார்க்காக போட்டுக்கிறோம். இந்த மாதிரி போடுறதுக்கு சுண்ணாம்பு சாக்பீஸ் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுதான் தட்டி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை இப்படி மூணு போல் மடித்து வச்சுக்கணும். மூணு போல் கரெக்டாக மடிச்சுட்டு நமக்கு மார்க் பண்ணி இடம் தெரியும் இல்லையா?
ஆமா.
அதுபடி நம்ம தட்டி விட்டோம்னா இந்த சைடு இந்த தடம் வந்துடும். இப்போ இதுலேயும் நம்ம இது இப்படியே போட்டோம்னா இது இங்கே வைக்க லாஸ்ட்ல இதை இங்கே வச்சு வச்சிடலாம்.
ம்.
ஓகே, வச்சிடலாமா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த நெக் தைச்சிட்டு அப்புறம் இங்கேருந்து இங்கே வரைக்கும் தைச்சிருங்க.
ம்.
தைக்கும் போது நம்ம ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அப்படி ஃபுல்லாக வேணும்னு நம்ம நினச்சோம்னா இங்கே முடிக்கிற இடத்துல சின்னதாக மடிச்சு விடணும். கட் பண்ணிவிட்டு இதை மடிச்சு விடணும். சரியா? இல்லை இதோட போதும் பார்டர் மட்டும் தனியாக தெரியும்னு நினச்சா இந்த இடத்துல முடிக்கிற இடத்துல இப்படி சின்னதாக மடிச்சு தான் தச்சு முடிக்கணும்.
சரி, சரி.
அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். என்ன கேட்டால் பார்டர் மறைக்காமல் இங்கே வரையும் வச்சா தான் நல்லாயிருக்கும்.
ம்.
தைச்சிட்டு வந்துடுறீங்களா?